வென்றி மடங்கல் விடக்கு வர முன் பார்த்து நின்றாற் போல் நின்ற நிலை கண்டு தன் நெற்றி சென்று கிடப்பளவும் தின் பலகையால் மறைத்தே முன் அணி வீரர்க்கு எதிரே மூண்டான் மரம் பூண்டான். சேக்கிழார் பெருமானுடைய சொல்லாட்சி பாருங்க. அவர் இவன் இப்படி போகிற போது அங்கே நாயனார் நின்று கொண்டு இருக்கிறார். எப்படி நிற்கிறாராம், அந்த காட்சி தூரத்தை வைத்து காட்டுகிறாருங்க. அதாவது நீங்கள் சில நேரங்களில் ஏதாவது அனிமல் சேனல் போன்றவற்றை பார்த்துருக்கலாம், அல்லது ஏதாவது திரைப்பட காட்சிகளை பார்த்துருந்தீங்கன்னு வச்சுங்களேன். ஒரு சிங்கம் பசிக்குது, அப்படியே ஒரு மொட்டை பாறை மேலே ஏறி நின்று ஏதாவது போகுதா அப்படின்னு பார்த்துட்டு இருந்தால் எப்படி இருக்கும்? அந்த மாதிரி எங்கே அவன் காண என்ன சொல்லு நேரம் ஆச்சுன்னா காண அப்படின்னு அது ஒரு சிங்கம் ஒன்று பசிக்கான உணவை காத்து கொண்டு இருப்பது போல நிற்கிறாராம். யாரு? நம்முடைய ஏனாதிநாத நாயனார். மடங்கல் அப்படின்னா சிங்கம், வென்றி மடங்கல் விடக்கு வர, அதுக்கு தனக்கான உணவு வரட்டும்னு பார்த்துட்டு நிற்கிது. சிங்கம் பசிக்காக தனக்குரிய உயிரினம் வரட்டும், அதை ஒன்று பார்த்துருவோம். ஏன் ஓங்கி ஒரு அரை அரைஞ்சதுன்னா எந்த விலங்காக இருந்தாலும் அவ்வளோதான் முடிஞ்சு போச்சு. சிங்கத்துக்கு அவ்வளவு வலிமை தன் கையில் உண்டு. வேகமாக போய் ஒரு அரை அரையும், அது அப்படியே சுருண்டு கீழே விழுகும். அடுத்து நின்று போய் கழுத்து கவிச்சுன்னா வேலை முடிஞ்சு போச்சு. அதனுடைய வேலை அதுதான். அதனால் அந்த அந்த மேலே ஏறி நின்று அப்படியே பசியோடு பார்த்து கொண்டு நிற்கிறது. அது மாதிரி இப்போ நாயனா நின்று கொண்டு இருக்க, வரட்டும் பேசிக்கிற அதிசூரனை பேசிக்கிறேன் அப்படின்னு நின்று கொண்டு இருக்கிறாராம். வென்றி மடங்கல் விடக்கு வர முன் பார்த்து நின்றாற்போல் நின்ற நிலை கண்டு. இவனுக்கு அங்கேயே பார்த்து பயந்து போனவன் இங்கே வேற பார்த்தா அவர் நிற்கிறத பார்த்தோன்னே ஒரு வாரம் ஆயிடுச்சு. இருந்தாலும் நம்ம எப்படி இன்னைக்கு அவரை வீழ்த்தி விடுவது, ஏன் நாம தான் வஞ்சத்தோடு வந்திருக்கிறோமே. அதனால் என்ன பண்ணால் தன் நெற்றி சென்று கிடப்படவும், தன் நெற்றியில் பூசிக்கிற திருநீர் அவர் கண்ணுக்கு தெரியக்கூடாதுன்னு என்ன பண்ணான், இந்த பலகையை கையில் வச்சுருந்தான் பார்த்தீங்களா, அதை அப்படி வச்சு மறைச்சிக்கிட்டான். இந்த நெத்தியில் இருக்கிற திருநீரை ஏன் அவன் சொன்ன இடத்துக்கு அவர் வந்திருக்கிறார். அப்போ இந்த இடத்துல ரெண்டு பேர்த்து மூணாவது நபருக்கு அங்கே வேலை இல்லை. அப்போ வருது யாராக இருக்கும் அவருக்கு தெரியும், நாம தான் வரணும். எனவே வாள் எடுத்திருக்கிறோம், தடுக்கக்கூடிய பலகை கையில் இருக்குது, கவசம் இருக்குது. அப்போ அவர் யார் அதிசூரனாக இருக்குன்னா பார்க்க போகிறாரு? இல்லை, அவன் தான் வரான்னு தெரியும். எனவே தன் நெற்றியை மறைத்து கொண்டு வாள் எடுத்துக்கொண்டு நாயனாரிடத்துல வேகமாக அப்படி வருகிறாங்க. அவருடைய கண்ணில் தன் நெற்றி படக்கூடாது என்பதில் குறிப்பாக இருந்தான்.
இதுதான் வஞ்சனை. ஏன் முதல்லயே பார்த்துருந்தா வேற மாதிரி ஆயிருக்கும். அதனால் காட்டலை, நெத்தியை மறைத்து கொண்டான். எதில்? பலகையால் மறைத்து கொண்டான்னார். எனவே பலகையில் நெற்றியை மறைத்து கொண்டு அந்த நாயனார் இடத்துல போய் போருக்கு வரான். எப்படி? முன்னணி வீரருக்கு எதிரே என்ன பண்ணான்? மூண்டான். எது? மரம் பூண்டான். இது அறமாயா? இது ஒரு அவருடைய அன்பு என்னன்னு தெரிஞ்சு திருநீறு பூசியவரை தீங்கு செய்ய மாட்டார் என்று தெரிந்து திருநீறு பூசிக்கொண்டு கொல்லனான்னு நீ வந்திருக்கிறியே, இது அறமாயா? இது அறம் அல்ல, இது மரம். அறத்துக்கு நேர் எதிர் மரம்னு பேர். அறம் என்பது நமக்கு தெரியும், ஒழுக்க நெறி, முறைமை இப்படின்னு சொன்னால் அறம்னு பேர். அதுக்கு நேர் மாறானது எது? அதுக்கு பேர் மரம். இப்போ அவன் அறம் பூணலை, மரம் பூண்டான். எனவே திருநீற்றை பூசிக்கொண்டு வஞ்சனையில் வெல்வதற்காக நாயனார் இடத்தை நெற்றியை மறைத்து கொண்டு போர் செய்வதற்காக அப்படி நெருங்கி வந்தான். இப்போ இவரை பார்த்தோன்னே அதை காத்து நிற்கிறாரே, உணவுக்காக காத்திருக்கிற சிங்கம் போல வரட்டும் பேசிக்கிறான் நினைத்தவர் என்ன பண்ணாரு? இருவரும் போர் செய்கிறார்கள்.